இப்போது உலகம் முழுக்க ஒரு வார்த்தை: காதல், ரோஜா, சாக்லேட், புகைப்படங்கள், சோசியல் மீடியா போஸ்ட். ஆனால் உங்கள்கிட்ட எல்லாத்துட்டையும் ஒரே ஒரு கேள்வி, உண்மையான காதல் அப்படின்னா என்ன? அந்த காதல் ஒரு நாள் கொண்டாடப்பட வேண்டியதா, இல்லை வாழ்க்கை முழுக்க வாழ வேண்டிய காதலா? இன்னைக்கு காதலர் தின சிறப்பு வீடியோல சிவன் பார்வதி காதலோட உண்மையான அர்த்தம். நிச்சயமாக இது ஒரு கதை இல்லை, இது ஒரு வாழ்க்கை பாடம். காதல் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை உங்க முன்னாடி வச்சா நீங்க எல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? கண்கள் சந்திக்கின்றன, உள்ளம் களவு போகிறது, இதுவும் காதலாகிறது. கற்பனைக்கு எட்டா கவியை கூட வடிக்கிறது. கடைசியில் என்ன? திருமணம். காலம் நகர்ந்தால் நாம் செய்தது தவறா இல்லை சரியா அப்படின்னு ஒரு கொஷின். இது காதலா? நிச்சயமா இல்லை. அப்ப உண்மையான காதல்னா என்னன்னு புரிய வைக்க சிவனும் பார்வதியும் உங்களுக்காக இன்னைக்கு வராங்க. காதல் என்பது வெறும் ஈர்ப்பு அல்ல, அது ஒரு பொறுப்பு. காதல் என்பது வெறும் இரு உடல்கள் அல்ல, அது ஒரு உயிர். இன்று பலர் I love you என்று சொல்கிறார்கள். ஆனால் சின்ன பிரச்சனை வந்தா பிரிஞ்சு போயிடுறாங்க, ஈகோ வந்தா மௌனம் ஆயிடுறாங்க. அது காதலா? உண்மையான காதல் என்றால் சோதனை வரும்போது அது உண்மையான காதலா என்பது தெரிய வரும். பார்வதி அம்மன் சிவனை திருமணம் செய்ய விரும்பினார். ஆனால் சிவன் அவர் தியானத்தில் உலக விஷயங்களில் அக்கறை கொண்ட பார்வதி என்ன செய்தார் தெரியுமா? அவர் தவம் இருந்தார், மாறவில்லை. ஆனால் பார்வதி அவளோ காத்திருந்தாள், மனம் தளரவில்லை. சிவனை முழுமையாக நம்பினார் பார்வதி. இதுதான் உண்மையான காதல். காதல் என்பது தொடர்ந்து பேசுவதல்ல. சிவன் உடனே ஒப்புக்கொள்ளவில்லை. உண்மையான காதல் சோதனையை தாண்ட வேண்டும் அல்லவா? அதற்காக பார்வதியை கொஞ்சம் சோதித்து பார்த்தார். இப்பெல்லாம் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டா உடனே பிரேக்கப்பு, சோகமான ஸ்டேட்டஸ், கவலை, சோகமான பாடல். ஆனால் காதலுக்காக பார்வதி தனது கோபத்தை விட்டுடுறாங்க, தனது சொத்துக்களை எல்லாம் இழந்துடுறாங்க. சொத்துக்களை விட சிவன் தான் முக்கியம் அப்படின்னு சிவனை திருமணம் செய்ய விருப்பப்படுறாங்க. சிவன் பார்வதி திருமணம் சாதாரண திருமணம் இல்லை. சிவம் சக்தி இணைப்பு, ஆண் பெண்ணின் சமநிலை. சிவன் இல்லாமல் சக்தி இங்கில்லை, சக்தி இல்லாமல் சிவனும் இங்கில்லை என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையில எந்தவித டாமினேஷனும் இல்லை. இன்று ஏன் காதல் தோல்வி என்று உங்க யாருக்காவது தெரியுமா? Ego, comparison, social media influence, over expectation. காதல் என்பது ஒரு ஷோவுக்காகலாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. காதல் என்பது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. காதல் என்பது நீ என்னையும் நான் உன்னையும் மகிழ்விக்கணும் என்பதெல்லாம் இல்லை. நாம் இருவரும் சேர்ந்து வளரணும். காதலர் தினம் என்பது வருடத்தில் ஒரு முறைதான். ஆனால் உண்மையான காதலுக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளுமே காதலர் தினம்தான். ரோஜா கொடுக்கலாம், கிஃப்ட் கொடுக்கலாம், ஆனால் மரியாதை கொடுக்குறீங்களா?
நம்பிக்கை கொடுக்குறீங்களா? யாரால சொல்ல முடியுமோ, நான் என் காதலுக்கு முழுமையான மரியாதை கொடுக்குறேன், நம்பிக்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சிவன் பார்வதி காதல் நமக்கு சொல்லுவது என்ன தெரியுமா? பொறுமை, தியாகம், மரியாதை, சமநிலை. இந்த காதலர் தினத்தில் எல்லாருமே ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க. நான் காதலிக்கிறேன் என்று சொல்வதற்கு முன்னாடி நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. ஒரு பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் தன்னுடைய முழு சுதந்திரத்தையும் உங்களிடம் பெற முடியும் என்று தானே உங்களை நேசிக்கிறார்கள். இப்போது நீங்கள் அவர்களுடைய சுதந்திரத்தையும் சமநிலையையும் பிரித்து வைக்க, முறித்து வைக்க முயற்சிக்கு செய்ய வேணாம். அவங்களும் உங்களை ஈக்குவல் தான். ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது தெரிலனா உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களை விட மேம்பட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இருந்தாலும் சரி, ஒருவேளை இல்லாத சூழல் ஏற்பட்டாலும் சரி, அவங்க அவங்களோட வாழ்க்கையை சரியாக லீட் பண்ணணும். உங்கள் காதல் என்பது உங்களை நம்பிய காதல் தானே. அப்போ அவங்களுக்கு நல்லதொரு நம்பிக்கையை கொடுங்க, நல்லதொரு செக்யூரிட்டியை கொடுங்க. ஒரே ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்துருவோமா? ஒரு காதலன்றில்கள் இருவரும் வேறு வேறு தசை. பிரபஞ்ச சக்தியால் கடவுள் இணை இணைச்சு வைக்கிறார். இரு வீட்டார் புறமும் எதிர்ப்பு இருக்கு. ஆனால் அதை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறது தெரியலை. இருவரும் என்ன செய்வாங்க? விதி வெட்ட வழியேன்னு பிரிஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இருவருக்குள்ளும் காதல் என்பதை தாண்டி தாய்மை என்ற உணர்வு இதயத்தில் நின்றது. அப்போ ஆண்டுகள் கடந்தன. ஒருத்தர் ஒருத்தர் எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்துக்கவே இல்லை. நிச்சயமா நம்ம ஜெயிப்போம், நம்பிக்கை இருக்கு அப்படின்னு காத்திருந்தாங்க. ஆனால் காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையில் அந்த பையன் வீட்டில் மட்டும் திருமண ஏற்பாடு நிகழ்ந்துடுது. பாவம் அந்த பெண் என்ன செய்வாங்க? அவங்களும் அப்படியே போயிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணமா? நிச்சயமா இல்லை. மன உறுதியோட காத்திருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்தால காதலனோட கல்யாண வாழ்க்கை முடிவுக்கு வருது. மீண்டும் அந்த பிரபஞ்ச சக்தியை எங்கள் இருவரையும் சந்திக்க வைக்குது. இங்கே ஜெயிச்சது காதலா? இந்த குட்டி ஸ்டோரி எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சிவன் காட்டிய காதல் பாதை எல்லோருக்கும் பிடிச்சிருக்குல்ல? இப்போ தான் ஒரு வேளை வீடியோவை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புள்ள காதல் துணைக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி காதல்னா இதுதான் அப்படின்னு புரிய வைங்க. ஈகோலாம் வேணாங்க. சண்டை போட்டு என்ன வச்சுருக்க போகிறோம்? காதல் தான் கடைசி வரைக்கும் கூட நிற்கும். உண்மையான காதலாக இருந்தா இதுதானே. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து காதலோடு விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தேநீர் கதைகள் தோணி. அனைவருக்கும் நன்றி சொல்லிக்க ஆசைப்பட்றேன். எங்கள் சேனல் மேலே வச்ச காதல் தான் இந்த அளவுக்கு எங்களை தொடர்ச்சியாக வீடியோ பண்ண வச்சிட்ருக்கு. எனிவே உங்கள் காதலுக்கு எங்களோட thank you. இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம தேநீர் கதைகள் தோழி மேலே வச்சுருக்க காதல் கண்டிப்பாக ஜெயிச்சிரும். அப்புறம் என்ன, Valentine's Day அடுத்த இயர் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிடுவோம். இந்த இயர் தொடங்கியிருக்கோம், நிச்சயமாக நெக்ஸ்ட் இயர் ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லான டேவாக நம்ம இதே காதலர் தினத்தை நம்ம சப்ஸ்கிரைபரோட கொண்டாடுவோம். நல்ல வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். உங்கள் அன்புக்கு என்னோட நன்றி. I love you. Thank you.